Hi guys, welcome to my channel. Today ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷமாகவே திருவண்ணாமலைக்கு வந்து நிறையா தெலுங்கு பீப்புள்ஸ்லாம் வராங்கல்ல கோவிலுக்கு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுன்னு இருப்பீங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது வந்து என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கணுன்னா ரொம்ப டைம் ஆகும். ஆனால் நம்ம பேசிக்காக பார்த்துடலாம். இவ்வளோ நாளாக இல்லாமல் இந்த 2-3 வருஷமாக ஏன் ரீசெண்டாக இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒருத்தர் தாங்க காரணம். சொன்னால் நம்ப முடியலல்ல? ஆமாங்க, அந்த ஒரு ஆளால் தான் இப்போ நிறைய பேர் தெலுங்கு பீப்புள்ஸ்லாம் இங்கே tiruvannamalai கோவிலுக்கு வராங்க. அப்படி யார் அவர், என்ன சொன்னார்னா, பிரம்மஸ்ரீ ஜாகண்டி கோட்டேஸ்வரர். இவர் வந்து பிரபல ஆன்மீக சொற்பொழிவாளர் தெலுங்கு நாட்டில், அதாவது ஆந்திராவில் வந்து மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர். இவர் வந்து பணத்தெல்லாம் மதிக்க மாட்டார். இவருடைய சொத்தே கூட கவர்மெண்ட்டுக்கு எழுதி வச்சிட்டாரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது கன்ஃபார்மாக தெரில. ஆனால் இவர் வந்து பணத்துக்காக எதையும் பண்ணுறதில்ல, ஆன்மீகத்துக்காகவே தான் எல்லாத்தையும் பண்ணுறாரு. இவர் பெரிய அறிவாளி அப்படின்ட்டு இந்த அரசியல் கட்சிகள்லாம் கூட கூட ஒருத்தர் வச்சுருப்பாங்கல்ல அசிஸ்டண்ட்டாக அறிவுரை சொல்ல, அந்த மாதிரிலாம் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் இவர் போகலை எதுக்குமே, எந்த கட்சிக்குமே. ஏன்னா பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஆன்மீக சொற்பொழிவாளர் இவர் வந்து பெரிய அறிவாளி அப்படின்ட்டு நிறைய அவார்டுமே வாங்கியிருக்காரு. அதனால் சும்மா சொல்லுவானா, இவர் பெரிய ஆள் தான். இவர் தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சொற்பொழிவில் சொல்லியிருக்காரு, நம்ம தெலுங்கு மக்களுக்கு வந்து அந்த அருணாச்சலேஸ்வரர் கோவில் தான் ஒரு, அதாவது குடும்ப கோவில் மாதிரி, நமக்கு ஏற்ற அந்த பழைய காலத்து கோவில், நம்ம பாரம்பரியமாக கும்பிட்ற கோவில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதனாலே நிறைய பேர் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து இப்போ நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொன்னதுனால மட்டும்தான் வராங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியும் கிடையாது. இது வந்து வரலாறை படிக்கணும். ஏன்னா வரலாற்றுலேருந்தே தெலுங்கு பீப்புள்ஸ் வந்து இந்த திருவண்ணாமலையில் தமிழ்நாட்டு கூட கனெக்டில் தான் இருக்காங்க. அது என்னென்னு பேசிக்காக பார்க்கலாம். ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா அது நிறையா போகுங்க. tiruvannamalai கோவில் வந்து ஒரு 1000 வருஷம் பழமையான கோவில். இது வந்து ஒரு ஒரு ஆட்சி காலத்துலேயும் ஒரு ஒரு அரசர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணி இப்போ கடைசியாக அந்த லெவலில் இருக்குது. ஸோ தெலுங்கு பீப்புள்ஸ் வந்து அவ்வளோ முன்னாடிலாம் ஒன்றும் வரல, ரீசெண்டாக தான் வந்திருக்காங்க. ரீசெண்டுனா அதுவே ரொம்ப காலம் வருஷத்துக்கு முன்னாடி தான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம tiruvannamalai கோயிலுடைய வரலாறை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் இது யார் யார் கட்டியிருக்காங்க, எந்தெந்த காலத்தில் அப்கிரேட் ஆகிருக்கு அப்படின்ட்டு ஒரு சின்னதாக பார்த்துடலாம். 1ஆம் நூற்றாண்டு, 2ஆம் நூற்றாண்டுலாம் ஒரு சின்ன மண் கோவிலாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 4ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டில் தான் ஒரு செங்கல் கருவறை கட்டி அதில் கொஞ்சம் ஆலயம் மாதிரி ஒரு பெரிய கோவில் மாதிரி பண்ணியிருக்காங்க. 9ஆம் நூற்றாண்டில் வந்து சோழ மன்னனுடைய காலம், சோழ மன்னன் ஆட்சி புரிந்த காலம். அந்த காலத்தில் தான் அவர் வந்து இந்த செங்கல் கருவறையெல்லாம் எடுத்துகிட்டு கருங்கல்லால் கருவறை கட்டியிருக்காரு. அதே அவர் ஆட்சி காலத்திலேயே தான் 10ஆம் நூற்றாண்டுலேருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த 2 நூற்றாண்டில் வந்து கரிங்கல்லால் கோபுரம் எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்காரு. ஸோ இந்த திருவண்ணாமலையை வந்து சோழ மன்னன் வந்து ரொம்பவே மேம்படுத்தியிருக்காரு, அப்கிரேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 14ஆம் டு 16ஆம் நூற்றாண்டு காலத்தில் வந்து விஜயநகர பேரரசு ஆட்சி காலம். அப்போ தான் நம்ம தெலுங்கர்கள் வந்து திருவண்ணாமலைக்கு உள்ள தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆன தருணம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஜயநகர பேரரசு காலத்தில் வந்து இந்த தெற்கு எல்லையில் வந்து பாதுகாப்பு இல்லாமல் ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க. அதனால் பக்கத்தில் வந்து அண்டை நாடான அந்த தெலுங்கு, அதான் ஆந்திரா, அங்கேருந்து கொஞ்சம் பீப்புள்ஸ் வந்திருக்காங்க. இங்கே வந்து ஒரு 50 கிராமம் கிட்ட ஆக்கிரமிப்பு பண்ணி இவங்களை தங்க வச்சிருக்காங்க. விஜயநகர பேரரசு தான். விஜயநகர பேரரசு இவங்க தெலுங்கு நாயக்கர்கள்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பேரில் அப்படி தான் வரலாறுல பேர் இருக்குது. அவங்க வந்து இங்கே வந்து ஒரு 50 கிராமம் அந்த மாதிரி இருந்துட்டு பாதுகாப்புக்காக, அந்த நம்ம நாட்டு பாதுகாப்புக்காகவும் இருந்தாங்க. அதேமாரியே வளங்கள் மேம்பாட்டுக்காகவும் இருந்தாங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டுக்காக நிறையா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது விஜயநகர பேரரசு காலத்தில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் விஜயநகர பேரரசு ஆட்சியிலையுமே நிறையா தெலுங்கு அறிஞர்கள்லாம் இருந்திருக்காங்க ஆலோசனைக்காக. அதுக்கப்புறம் தான் விஜயநகர பேரரசு காலம் அந்த 2 காலத்துக்கு அப்புறம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வேற ஒரு அரசு வந்துச்சு. ஆனால் விஜயநகர பேரரசு காலத்தில் முடிஞ்சதில்லை. அந்த அரசு காலத்திலேயே இந்த தெலுங்கு பீப்புள்ஸ் எல்லாமே பாதி பேர் தமிழ்நாட்டிலையும் பாதி பேர் கர்நாடகாவிலையும் புலம்பெயர்ந்துட்டாங்க. அவங்க வந்து இங்கேயே இருந்துட்டாங்க. இங்கேயே இவ்வளோ நாளாக இருந்ததுனால இங்கேயே இந்த 2 நாட்டுக்குள்ளே கலந்துட்டாங்க. கலந்து அப்படியே இங்கேயே வாழ ஆரம்பித்தாங்க. நம்மளுடைய கலாச்சாரம், நம்ம பண்பாடு எல்லாமே அவங்களுக்கு ஆனதாகவும் மாறிடுச்சு. அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்றா ஆகிட்டோங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே நிறைய காலம் மாறிக்கிட்டே வருது இல்லை, அதனால ஸோ அவங்க எல்லாருமே தமிழர்களாக மாறிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வருவோம். இது வந்து 14ஆம் நூற்றாண்டு டு 16 அந்த நூற்றாண்டு 16ஆம் நூற்றாண்டில் நடந்தது. அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு ஆட்சி காலமும் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தெலுங்கர்கள் வந்து தமிழ்நாட்டில் பாதி பேர், கர்நாடகாவில் பாதி பேர் மாறிட்டாங்க, புலம்பெயர்ந்துட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹிஸ்ட்ரி எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் நிறைய க்ரௌடு வர ஆரம்பிச்சிருக்கு. தெலுங்கு பீப்புள்ஸ்லாம் நிறையா அதுக்கு முன்னாடியுமே வந்துட்டு தான் இருந்தாங்க. பௌர்ணமி டைம் வருவாங்க, அந்த கிரிவலம் டைம் வருவாங்க, அந்த மாதிரி வந்து கோவிலுக்கு வந்து போவாங்க. ஆனால் இப்போ வந்து ஜென்ரலாக நார்மல் டேஸ்லேயும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த தெலுங்கு மக்களுக்கு வந்து நிறைய அந்த ஆன்மீக வளர்ச்சியை கொடுத்தது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற, அதான் திருவண்ணாமலையில் இருக்கிற ரமண மகரிஷி அப்படின்ற ஒரு குருக்கள் தான். அவங்க தான் வந்து இந்த தெலுங்கு மக்களுக்கு மனதில் வந்து நிறைய இந்த மாதிரி பக்தியை உருவாக்குனாங்க. ஸோ அதனால் அப்போத்துலேருந்தே நமக்கு கொஞ்சம் கனெக்டில் தான் இருக்காங்க தெலுங்கு பீப்புள்ஸ். ஸோ அந்த வரலாறு தான் இப்போ அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் இருக்கார் இல்லை, பிரம்மஸ்ரீ ஜகாண்டி கோட்டேஸ்வரர், அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி விஜயநகர பேரரசு காலத்துலலாம் நமக்கு குருவாக இருந்தது, அதாவது முதன்மை கோவில் முதன்மை சாமின்றது இந்த சிவசாமி தான், சிவன் சாமி தான், திருவண்ணாமலையில் இருக்கார் அவர் தான் அருணாச்சலேஸ்வரர் அப்படின்ட்டு சொல்லி தான் இப்போது நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சொற்பொழிவாளர் இருக்காருல்ல பிரம்மஸ்ரீ ஜகாண்டி கோட்டேஸ்வரர், இவரெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாங்க. போய் வரலாறை பார்த்தா தான் தெரியுது ஹிஸ்ட்ரியை. பயங்கரமாக பண்ணியிருக்காரு. நிறைய அந்த நடுவில் அந்த யாதவர் குலத்தை வந்து கிருஷ்ணர் வச்சு ஏதோ தப்பாக பேசினாருன்ற மாதிரியெல்லாம் அவர் மேலே கேஸ்லாம் போட்டாங்க. ஆனால் அதுக்குமே அவர் நிறைய தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்காரு, நான் தப்பாக பேசல, இந்த மாதிரி இருக்கிறத வரலாறை பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி. அதனால் அதுக்கப்புறம் அவங்க யாதவர் இனமும் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே அப்படின்ற மாதிரி சமாதானம் ஆனதாக சொல்கிறாங்க. இவர் வந்து பணத்துக்காக எதுவுமே பண்ணுறதில்ல, எல்லாமே ஆன்மீகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அது உண்மையாக இருந்தால் அது நல்லது தாங்க. எல்லா உயிருமே அதனுடைய ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் வாழ்ந்துட்டு போகணும், அவ்வளோதான்.
அதுக்காக தான் எல்லாரும் போராடுறாங்க. ஆனால் இப்போது எல்லாமே மாறி போயிடுச்சு, அது வேறு விஷயம், அதை விட்டுருங்க. இந்த தெலுங்கு பீப்புள்ஸ்லாம் இங்கே திருவண்ணாமலைக்கு வர்றது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க வந்து இப்போ கொஞ்சம் அராஜகம் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அதுதான் பிரச்சனை. அவங்க வந்து அவங்க பாட்டுன்னு கோவிலுக்கு சாமி கும்பிட்டு போகலாம். ஆனால் அது இல்லாமல் இங்கே நிறைய கடை வைக்கிறது, இங்கே வந்து ஃபேமிலியாக தங்கி இருக்கிறது, இங்கே வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, அதுதான் பிரச்சனை. ஏன்னா இங்கேயே நிறைய கஷ்டங்களில் தான் இருக்காங்க மக்கள். அவங்க வந்து அங்கே கொஞ்சம் பணம் வச்சுன்னு இருக்கிறவங்களாம் இங்கே வந்து ஈஸியாக நிலம் வாங்கிட்டு இந்த பில்டிங்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நிறையா பிரச்சனையாகும். இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை கம்மியாகும். ஸோ கடைங்கள்லேயும் பேர் நிறைய தெலுங்கு பேர் வைக்கிறது பெருசாக போல்டாக, அதெல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாக தெரியுது. அதனாலே நமக்கு நம்ம திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் கூட ரீசெண்டாக சொல்லியிருப்பார், இந்த மாதிரி தெலுங்குலலாம் பேர் போர்டு பெருசாக வைக்கக்கூடாது கடைக்கு, அது சின்னதாக வேணால் ஓரமாக வச்சுக்கோங்க, ஆனால் தமிழ் நேம் தான் பெருசாக இருக்கணும், அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையிலேருந்து போகிற பஸ்ஸுங்க பேரே திருவண்ணாமலைன்னு இல்லாமல் அருணாச்சலேஸ்வரர் அப்படின்ட்டு வச்சுருப்பாங்க. அதுவுமே ரொம்ப தவறான விஷயங்க. கேட்டால் சமஸ்கிருதம் நேம் அருணாச்சலன்றாங்க. ஏன் இப்போது அண்ணாமலையார் திருவண்ணாமலை இதுவே நல்லா தானே இருக்குது, திருவண்ணாமலையை விட என்ன ஒரு அழகான நேம் வேணும்? நல்ல வேளை உடனே திருவண்ணாமலைன்னு மாற்றிட்டாங்க, இல்லைன்னா பெரிய போராட்டமும் ஆயிருக்கும். அதுதாங்க பிரச்சனை. அவங்க வர்றது பிரச்சனை இல்லை, அவங்க வர்றதுனால இவ்வளோ விஷயம் மாறுது இல்லை, அதுதான் பிரச்சனை நமக்கு. ஸோ யாரும் அவ்வளோ சீக்கிரம் பணம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டுலாம் விற்காதீங்க. tiruvannamalai kovil வந்து அதாவது என்ன சொல்கிறது, எல்லாருக்குமே தெரியும், ஒரு சிவ தலங்களில் வந்து இது வந்து ஒரு புனித தலம். அதுவும் இல்லாமல் அக்னி தலமாக சொல்கிறாங்க திருவண்ணாமலையை. திருவண்ணாமலையில் இருக்கிற காந்த சக்தி வந்து அந்த மக்களுடைய, அங்கே வாழ்கிற மக்களுடைய சக்தியையும், அதாவது ஆயுட்கால சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா வேற சொல்கிறாங்க ஆன்மீகம் நம்புகிறவங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஈஸியாக உங்களுடைய நிலம், உங்களுடைய வீடு இதெல்லாம் விட்டு கொடுக்காதீங்க மற்ற நாட்டு மக்களுக்கு, மற்ற மாநிலத்தவர்களுக்கு. அப்போது விஜயநகர பேரரசு காலத்துலனா நமக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டுச்சு, நமக்கு கொஞ்சம் இல்லாமல் இருந்து கஷ்டகாலமாக இருந்திருக்கலாம். அதனால் மேபி அந்த நாட்டு மக்களை வந்து பாதுகாப்புக்கு கூப்பிட்டுருக்கலாம், அரவணைத்திருக்கலாம் அவங்கள. ஆனால் இப்போது அப்படி இல்லைல்ல, நமக்கு பாதுகாப்பு நமக்கு இருக்குது, நமக்கு அதிகமாகவே இருக்குது, நம்ம நல்லா தான் இருக்கோம். ஆனால் என்ன ஒன்று, பணம் தேவை தான் இருக்குது. அதான் மக்களுக்கு வந்து கொஞ்சம் பொருளாதாரமாக கொஞ்சம் டவுனில் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. ஸோ அவங்க வர்றது பெருசு இல்லை, அவங்க வந்தால் நமக்கும் பொருளாதாரம் உயரும். அவங்க வந்து இங்கே பொருளாதாரம் ஈட்டாத வரை பார்த்துட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் friends Tiruvannamalai peoples, Tiruvannamalai friends யாருனா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நானுமே திருவண்ணாமலை தான். ஸோ நம்ம நாட்டை நம்ம தான் காப்பாற்றணும், நம்ம நாட்டுக்காக நம்ம தான் போராடணும். யாரும் வரமாட்டாங்க, விட்டு கம்முன்னு இருந்தால் அவங்க பாட்டுன்னு அடித்து தூக்கின்னு போய்கிட்டே இருப்பாங்க. அப்போது இருந்த காலத்தில் அப்போது கஷ்டத்தில் இருந்தோம், வர வச்சோம், அரவணைச்சோம், ஓகே, நமக்குள்ளே கலந்துட்டாங்க. அது காலங்காலமாக இப்போ நம்மளாம் மாறிட்டாங்க, நம்மள பாதி பேராக, ஓகே, அதை விட்டுடலாம். இப்போது இந்த காலத்தில் இவங்களை வந்து சேர்க்கறது தப்பு இல்லை, இவங்க பர்மனெண்ட்டாக இங்கே இருக்கிறது தான் தப்பு.